புதுச்சேரி திருக்கனூர் காவல் நிலையத்தில் பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடர்ந்து அவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஆய்வாளர் பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி திருக்கனூர் காவல் நிலையத்தில் மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சதரெட்டி உத்தரவின் பேரில் குனிச்சம்பட்டு அறிஞர் அண்ணா பள்ளியை சார்ந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் மற்றும் மாணவிகளை காவல் நிலையம் அழைத்து வந்து காவல் நிலையங்களில் நடைபெறும் அன்றாட பணிகள் குறித்தும் காவலர்களின் செயல்பாடுகள் பற்றியும் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு ஏற்படும் பிரச்சினைகளை காவலர்களைக் கண்டு பயப்படாமல் தன்னம்பிக்கையுடன் புகார்களை தெரிவிக்கவே இதுபோன்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுத்ததாகவும், மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பெண் குழந்தைகள் மற்றும் மாணவர்களுக்கு பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளுக்கும் போதைப் பொருள் சம்பந்தமான வழக்குகள், இணையவழி குற்றங்கள் சம்பந்தமாகவும் பாதுகாப்பு வழங்குவது எப்படி என்றும் குற்றவாளிகளுக்கு எவ்விதமான தண்டனைகள் கிடைக்கும் என்பது குறித்தும் மத்திய அரசு கொண்டு வந்த புதிய சட்டங்கள் குறித்தும் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தெளிவாக எடுத்துரைத்தார் ஆய்வாளர் ராஜ்குமார் அவர்கள். மேலும் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் ராஜ்குமார் தலைமை உதவி ஆய்வாளர் பிரியா முன்னிலையில் அனைத்து காவலர்கள் மத்தியிலும் பள்ளி ஆசிரியர்கள் மத்தியிலும் மாணவர்களுக்குள் பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆய்வாளர் ராஜ்குமார் பரிசுகளை வழங்கினார். மேலும் மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் அனைத்து பிரச்சனைகளையும் கையாள வேண்டும் என்றும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை உடனடியாக பெற்றோர்களிடமும் பள்ளி ஆசிரியர்களிடமும் தெரிவிக்க வேண்டும் என்றும், மேலும் காவல் நிலையம் வந்து புகார்கள் கொடுத்தால் புகார்கள் கொடுக்கும் மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பெண்களின் தகவல்களை ரகசியமாக வைத்து குற்றவாளிகளை கைது செய்வோம் என்றும் மாணவர்கள் மத்தியில் தெரிவித்தார் திருக்கனூர் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் ராஜ்குமார் அவர்கள்.